நேற்று நைட்ல இருந்து சோசியல் மீடியாவில் நடிகை janhvi kapoor அவர்கள் பேசின வீடியோ ஒன்று வைரலாக ஷேர் ஆகிட்டு இருந்தது. சரி, என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு உள்ள போய் பார்க்கும்போது எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில் பல முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காரு. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னணி நடிகையான Sridevi அவர்களோட மகள் தான் janhvi kapoor. சமீப காலங்களில் அதிக படங்களை நடிச்சு பிரபலமாக இருக்கிற janhvi kapoor ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்கிறாங்க. அதில் சினிமா தொடர்பான பல கேள்விகளும் கேட்கப்பட்டிருக்கு. அப்படி நடுவில் ஆங்கர் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது எந்த ரெண்டு தலைவர்கள் விவாதம் நடத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி அவர்கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு தான் janhvi kapoor அவர்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதில் சொல்லியிருக்காரு. முதல்ல நான் சொல்றதை எப்படி யாருனாலும் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லலாம். டாக்டர் Ambedkar உக்கும் காந்திக்கும் நடுவில் விவாதம் நடந்தா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. janhvi kapoor இப்படி பதில் அளிச்சதும் அந்த ஆங்கர் அதிர்ச்சி கலந்த ஆச்சரியத்துக்கு உள்ள போய் வாவ் அப்படின்னு சொல்றாரு. நீங்க எந்த கான்வர்சேஷன் பத்தி சொல்றீங்க, பூனா ஒப்பந்தம் போடும்போது நடந்த விவாதத்தை பத்தி சொல்றீங்களா அப்படின்னு அந்த ஆங்கர் கேட்கும்போது, Ambedkar உம் காந்தியும் நம்ம சமுதாய முன்னேற்றத்துக்கு பெரிதும் உதவினவங்க. அவங்க எந்த கருத்துக்காக முன்னின்றாங்களோ அதை வச்சு விவாதம் நடத்தணும். எப்படி அவங்க சிந்தனைகள் வெளிப்பட்டது, ஒரே டாபிக்ல அவங்களுடைய சிந்தனைகள் எப்படி மாறுபட்டு இருந்தது அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும். அவங்க ரெண்டு பேருமே சமுதாயத்துக்கு அவ்வளவு நல்லது பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே தங்களை ஒருத்தர் ஒருத்தர் எப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கறத பத்தி விவாதிச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு சமூக நிகழ்வுகள் குறித்தும் Ambedkar உம் காந்தியும் ஒரு பார்வையை கொண்டிருந்தாங்க. அது கால மாற்றத்துக்கு ஏற்ப ஆக்கப்பூர்வமா மாறிட்டே வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த ஆங்கர், நான் உண்மையாலுமே ஆச்சரியப்பட்டு போய் நிற்கிறேன், நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, இது என்னோட தப்பு. ஏன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ்ல இது எப்பவுமே சூடான விவாதமா இருக்கும். தீண்டாமை, சாதி பிரிவினை பத்தி அவங்களோட பார்வை, தலித் சமூகத்தை பொது நீரோட்டத்தில் எப்படி கலக்க வைக்கணும் அப்படிங்கிறத பத்தின காந்திய பார்வையும் Ambedkar ஓட பார்வையும் ரொம்ப வேறுபட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமா they are different, அவங்க வித்தியாசமானவங்க தான், ஆனா காலப்போக்கில் நிறைய மாற்றங்கள் வந்தது. ஏன்னா ambedkar முதல்ல இருந்த ரொம்ப தெளிவான தீர்க்கமான பார்வையை வச்சிருந்தாரு அப்படின்னு janhvi kapoor சொல்லும்போது, ஏன்னா அந்த வாழ்க்கையை அவர் ஃபர்ஸ்ட் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு அந்த ஆங்கர் சொல்லும்போது, ஆமா அவரு உறுதியா இருந்தாரு, காந்தியோட பார்வை Ambedkar ஓட பிரச்சனையை பார்க்க பார்க்க மாறிக்கிட்டே இருந்தது அப்படின்னு janhvi kapoor சொல்றாரு. இதை சொல்லி மேலும் தொடர்ந்த அவர், நம்ம சமுதாயத்தில் இருக்கிற ஜாதி பிரிவினையோட தாக்கத்தை ஒரு மூணாவது மனுஷனோட இடத்துல இருந்து பார்த்தா வர புரிதல் வேற, ஆனா அதுலயே வாழ்ந்து வாழ்வியல் முறையிலிருந்து வர புரிதல் வேறுபட்டது அப்படின்னு janhvi kapoor சொல்றாரு. இவருடைய இந்த பேச்சு தான் எப்படி ஆங்கருக்கு ஆச்சரியத்தை கொடுத்துச்சோ அதே மாதிரி பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. இதை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி தான் ஒரு இளம் பெண் கிட்ட இவ்வளவு அரசியல் புரிதல் இருக்கிறது ரொம்ப முக்கியமானது, அதுவும் ஒரு நடிகையா இருந்து சொல்லும் போது அது பல்வேறு மக்களுக்கு பரவக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி janhvi kapoor அவர்களுக்கு நிறைய பேர் பாராட்டுகளை சொல்லிட்டு வராங்க. முதல்ல சினிமா சார்ந்துதான் இந்த கேள்வியும் கேட்கப்பட்டது. ஆனா அவருடைய மைண்டு எடுத்தோடனே எங்க போகுதுன்னா Ambedkar உக்கும் காந்திக்கும் கான்வர்சேஷன் அப்படிங்கிற அளவுக்கு போகுது. அப்படின்னா அவங்க நிறைய வரலாற்று புரிதலோட இருக்காங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். இன்னொரு பக்கம் ஒரு நடிகை பேசுனதெல்லாம் பெரிய விஷயம் மாத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சில பேர் கலாய்க்கிறதையும் பார்க்க முடியுது. இங்க ஏன் இவர் பேசுறது ரொம்ப முக்கியமா எடுத்து வச்சு பேசணும்னா, ஒரு நடிகைக்கு இந்த அளவுக்கு புரிதல் இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது பலரையும் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தூண்டக்கூடிய விஷயமா அமையுது. ஒரு பிரபலம் ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா அது வைட் ரேஞ்சில் ரீச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த இடத்துல தான் இது முக்கியமானதா மாறுது. அது மட்டும் இல்லாம Janhvi Kapoorஓட ஒரு நுண்ணிய புரிதல் அவ்வளவு ஆச்சரியம் கொடுக்கிற வகையில் இருக்கு. ஆக அதை நம்ம பாராட்டியே ஆகணும். janhvi kapoor சொல்ற மாதிரி ஜாதி, தீண்டாமை போன்ற விஷயங்கள்ல Ambedkar உக்கும் காந்திக்கும் முதல்ல இருந்தே வேறுபட்ட பார்வை இருந்துகிட்டே இருந்தது. அதனுடைய உச்சமா தான் பூனா ஒப்பந்தமே நடந்தது. வட்டமேசை மாநாட்டில் ambedkar அவர்கள் தலித்துகளுக்கு இரட்டை வாக்குரிமையும் தனித்தொகுதி முறையும் வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சாரு. அதை பிரிட்டிஷ் அரசும் ஏத்துக்குச்சு. ஆனா காந்தி அவர்கள் நாமெல்லாம் இந்துக்கள், இந்துக்கள் இருந்து ஒரு பகுதி பிரிஞ்சு போயிட்டா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி தான் இந்த முறையை எதிர்த்து எரவாடா சிறையில உண்ணாவிரதம் இருந்தாரு. அதை தொடர்ந்து கலவரம் வெடிக்க ஆரம்பிச்சது. தலித் மக்கள் மேல தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. ஆக இந்த கலவரத்தையும் அடக்கணும், தலித் மக்கள் மேல நடக்கிற தாக்குதல் நிறுத்த வேணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ambedkar சமரசம் செய்ய வேண்டியதா இருந்தது. அப்பதான் பூனா ஒப்பந்தம் அங்க ரெண்டு பேத்துக்கு இடையில கையெழுத்தானது. அதன் மூலமா தனித்தொகுதி முறையை மட்டும் வச்சுக்கிட்டாங்க. அந்த முறை தான் இந்த தேர்தல் வரைக்குமே பின்பற்றிட்டு வருது. ஆக இந்த பூனா ஒப்பந்தம் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் தான். இதை தாண்டி தீண்டாமை விஷயங்கள்ல Ambedkar உக்கும் காந்திக்கும் வேறுபட்ட பார்வை இருந்தது. அவங்களுக்கு நடுவுல கான்வர்சேஷன் மிக பலமா நடந்துகிட்டே இருந்தது. பல மகாத்மாக்கள் வந்தார்கள் போனார்கள், ஆனால் தீண்டாமை அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ambedkar சொல்லியிருந்தாரு. மேலும் காந்தியும் காங்கிரசும் தலித்துகளுக்கு செய்தது என்ன அப்படின்னு சொல்லி தனியா புக்கே போட்டிருக்கிறாரு ambedkar. ஆக இந்த அளவுக்கு அவங்க கிட்ட முரண்பாடு இருந்திருக்கு. போக போக Ambedkar உடைய செயல்பாடுகளையும் ஐடியாலஜியும் காந்தி புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. ஆக ஒரு நடிகையான janhvi kapoor அவர்கள் சமூகத்துல ஒரு நல்ல பார்வையை முன் வச்சிருக்கிறாங்க. அது பல விவாதங்களை உண்டு பண்ணி பல தகவல்களை தெரிஞ்சுக்க உதவும். உதாரணத்துக்கு Janhvi Kapoor க்கு பின்னாடி இளம் ரசிகர் பட்டாளம் இருக்குது. அவரு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு, Ambedkar உக்கும் காந்திக்கும் நடுவில் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தேட ஆரம்பிச்சா கூட அது நல்ல விஷயமா தான் மாறும். இவருடைய இந்த பேச்சு எதை உணர்த்துதுன்னா, ஒரு மக்களாகிய நமக்கு அரசியல் உணர்வு இருக்கணும், வரலாற்று தெளிவு இருக்கணும், அல்லது வரலாற்றை பத்தின ஒரு சின்ன பார்வையாவது இருக்கணும். நாம எந்தெந்த நிலைகளை கடந்து வந்திருக்கோம், இதுக்கு முன்னாடி சமூகத்துல எந்த மாதிரியான உரையாடல்கள் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இல்லைன்னா சமூகத்தை பத்தின புரிதல் நமக்கு இல்லாம போயிடும். வரலாற்றின் மூலமா தான் தற்காலத்தையும் நம்மளால புரிஞ்சிக்க முடியும். சமகால சமூக அரசியல் நகர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு வரலாற்று பார்வை ரொம்ப அவசியமானதா இருக்கு. அதோட தேவையை இன்னைக்கு Janhvi Kapoorோட பேட்டியை ஒட்டி நாம பதிவு பண்ணிக்கிறோம். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, பாலிவுட்ல இருக்கிற janhvi kapoor அவர்களுக்கு இந்த அளவுக்கு புரிதல் இருக்கு, ஆனா அதே பாலிவுட்ல இருக்கிற கங்கனா ரணாவத் அவர்களுக்கு எந்த மாதிரியான புரிதல் இருக்கு? Janhvi Kapoorஐ பார்த்து கங்கனா ரணாவத் பல விஷயங்களை புரிஞ்சுக்கணும், அவங்கள பார்த்து பாடம் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா Janhvi Kapoorோட கற்றல் ஆர்வம்ன்றது எந்த அளவுக்கு இருக்குன்றது இவருடைய பேச்சிலே தெரியுது. ஆனா இன்னொரு பக்கம் பாகிஸ்தானை இஸ்லாமிய நாடா பிரிச்சு கொடுத்துட்டீங்க, அதை பிரிச்சு கொடுக்கும் போது இந்தியாவை இந்து ராஷ்டிரமா அறிவிக்க வேண்டியது தானே அப்படிங்கிற அளவுக்கு தான் கங்கனா ரணாவத்துக்கு புரிதலே இருக்கு. ஆக janhvi kapoor படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இவங்களும் வரலாற்றை படிச்சு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் பேச வேண்டிய தேவை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.